உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். தேவன் நல்லவர், அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிறவங்களை அவர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இன்றைய நாளில் நான் உங்களுக்காய் ஒரு வேத வசனத்தை வாசித்து உங்களுக்காய் செபிக்க விரும்புகிறேன். உங்களிடம் பரிசுத்த வேதாகமம் இருக்குமானால் என்னோடு இணைந்து இந்த வசனத்தை வாசித்துக் கொள்ளுங்கள். ஆதியாகமம் 39வது அதிகாரம் 5ஆம் வசனம். கர்த்தர் யோசேப்பின் நிமித்தம் அந்த எகிப்தியன் வீட்டை ஆசீர்வதித்தார். வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது. வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஒரு ஆசீர்வாதம் இருந்தது. ஆம் பிரியமானவர்களே, வேலைக்கு போகிறீர்கள், உழைக்கிறீர்கள், எல்லா காரியங்களையும் நீங்கள் செய்கிறீர்கள். ஆனால் உங்கள் வீட்டிலும் உங்களுடைய வீட்டுக்கு வெளியிலேயும் உங்களுக்கு உண்டான எல்லாவற்றிலையும் தேவனுடைய ஆசீர்வாதம் இருக்கிறதா என்று கவனித்து பாருங்கள். இன்றைய நாளே அதிகமான பேர் சொல்லுகிற ஒரு காரியம், எவ்வளவோ உழைத்தாலும் எவ்வளவோ வேலை செய்தாலும் பணம் பணம் என்று வந்தாலும் ஆனால் மாத முடிவிலே அந்த பணம் போதாததா இருக்கிறது, தேவை இன்னும் மிகுதியா இருக்கிறது, பணம் இல்லை, வருமானம் வந்தது ஆனால் அது நிலைத்திருக்கவில்லை என்று சொல்லுவார்கள். ஆனால் இங்கு அப்படி அல்ல. யோசேப்புங்கிற ஒரு மனிதனோடு கர்த்தர் இருந்ததுனால அந்த மனிதன் இன்னொரு மனிதனுடைய வீட்டிலே ஒரு வேலை செய்கிறவனா இருக்கிறான். அதன் நிமித்தம் கர்த்தர் அந்த வீட்டையும் அந்த வீட்டுக்கு வெளியிலையும் அந்த வீட்டுக்காரனுக்கு இருக்கிற எல்லாவற்றிலையும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது என்பதை பிறரும் கண்டார்கள், யோசேப்பும் கண்டார்கள். அதே போல நீங்க ஒரு தேவனுடைய பிள்ளையா இருப்பீர்களானால், நீங்க வேலை செய்கிற இடத்துல, நீங்க போய் தங்கி இருக்கிற இடத்துல, வாடகைக்கு ஒரு வீடு எடுத்து தங்கியிருந்தாலும் அந்த வீட்டில் மற்றவர்கள் இருந்தாலும் உங்கள் நிமித்தம் அந்த வீடு ஆசீர்வதிக்கப்படும். உங்கள் நிமித்தம் அந்த வீட்டுக்குள்ளேயும் வீட்டுக்கு வெளியிலேயும் அவர்களுக்கு உண்டான எல்லாவற்றிலையும் தேவன் ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறவர். ஆசீர்வதிக்கிறது அவருக்கு பிரியமானது. ஏனென்றால் தேவன் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோட வீட்டில் இருக்கிறதா என்று பாருங்கள். நீங்கள் கர்த்தரை அறியாவிட்டால், கர்த்தரை யாரென்று தெரியாவிட்டால், கர்த்தர் உங்களோடு கூட இருக்காவிட்டால், கர்த்தருடைய வசனத்தை நீங்கள் தெரியாவிட்டால் தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களோட வீட்டில் இருக்காது. வீட்டிற்கும் வீட்டிலையும் வீட்டுக்கு வெளியிலையும் தோட்டத்திலையும் அல்லது வெளிப்புறத்திலையும் அல்லது உங்களுக்கு உண்டான எல்லாவற்றிலையும் தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களோட வாழ்க்கையில இருக்க வேண்டுமானால் நீங்க ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். தேவன் உங்களோடு இருக்க வேண்டும். தேவனுடைய காரியங்கள் உங்களோட வாழ்க்கையில இருந்தால் மாத்திரமே நீங்கள் இந்த ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொள்ளலாம். சில பேர் சொல்லுவார்கள், வீட்டில் ஒன்றுமே இல்லை, வெறுமையா இருக்கிறது, ஆசீர்வாதமே இல்லை, ஒரு நன்மையும் இல்லை, எவ்வளவு உழைத்தாலும் ஒரு கொஞ்சம் பணம் கூட மிகுதியாய் மிஞ்சுவதில்லை, ஒரு வீடு கட்டலாம் என்று நினைத்தா அது முடியாததா இருக்கிறது, ஒரு காரியத்தை ஒரு வாகனத்தை வாங்குவோம் என்று பார்த்தா அதுக்கு பணம் போதாம இருக்கிறது. ஆனா மற்றவர்கள் பார்த்தா அவங்களோட வீட்டில் 2 பேர் வேலை செய்கிறாங்க, அவர்கள் மிகுதியுமாய் அது மிஞ்சுகிறது, வீடு வாங்கியிருக்கிறார்கள் அல்லது வீடு கட்டியிருக்கிறார்கள், வாகனங்களை வைத்திருக்கிறார்கள், செல்வ செழிப்பாய் சீமான்களாய் வாழுகிறார்கள். எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு ஆசீர்வாதமும் இல்லை, ஒரு நன்மையும் இல்லை, எல்லாம் பட்டு போன மரம் போல ஒரு பிரயோஜனமற்ற ஒரு வாழ்க்கை வாழுகிறனே, ஐயோ நான் என்ன செய்யக்கூடும், இவ்வளவு பாடுபட்டும் எனக்கு ஒரு நன்மையும் முடிவில் இல்லையே, நான் என்ன செய்யக்கூடும் என்று கதறுகிற உங்களை பார்த்து இன்றைய நாளில் ஆண்டவர் பேசுகிறார். கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி கடந்து வருகிறது. இன்றைய நாளில் பிரியமானவர்களே, தேவன் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய வீட்டையும் வெளியில் உங்களுக்கு உண்டான எல்லாவற்றிலையும் ஒரு ஆசீர்வாதத்தை தர விரும்புகிறவர். யோபு என்கிற ஒரு பக்தன் இருந்தான் வேதத்திலே, வேதாகமத்திலே அவனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அந்த மனிதனையும் அவன் வீட்டையும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் சுற்றிலும் கர்த்தர் ஒரு வேலி அடைத்தார் என்றும் அவனுடைய சம்பத்து தேசத்திலே பெருகிற்றென்றும் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார் என்றும் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. ஆம், தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலியடைத்து உங்களை ஆசீர்வதிக்கும் போது உங்களுடைய சொத்துக்கள், உங்களுடைய சம்பத்துக்கள், உங்களுடைய வஸ்துக்கள் எல்லாம் பெருகி போய்விடும். அவ்வளவு ஆசீர்வதிக்கிற தேவன் ஒருவர் உண்டு, அவர்தான் இயேசு கிறிஸ்து. இந்த தேவன் உங்களோட வாழ்க்கையில் இருக்கிறாரா? உங்களோட வாழ்க்கை தொடர்ந்தும் வறுமையில் இருக்கிறதா? உங்களோட வாழ்க்கை தொடர்ந்தும் கடன் பிரச்சனை இருக்கிறதா? உங்களோட வாழ்க்கை தொடர்ந்து நெருக்கத்தில் இருக்கிறதா? உங்களோட வாழ்க்கை தொடர்ந்தும் துன்பத்தில் இருக்கிறதா? வியாதி, உழைக்கிற பணம் எல்லாம் வியாதி நிமித்தம் வைத்திய செலவுக்கே போய்கொண்டிருக்கிறதா? இனி என்ன செய்வது? இதற்கு மேல் ஆபரேஷன் பண்ண சொல்றாங்க, இதற்கு மேல் அந்த காரியத்தை செய்ய சொல்லுக, இதை செய்ய சொல்லுகிறார்கள், இவர்களுக்கெல்லாம் பணம் எங்க போவது? அப்படி செய்தாலும் இது சுகமாகுமா தெரியாது. இப்படியாய் அங்கலாய்க்கிற உங்களை நோக்கி ஆண்டவர் பேசுகிறார். ஆண்டவருடைய கேள்வி, அவர் உங்களோடு கூட இருந்தால் இந்த வீண் செலவுகளை எல்லாம் அவர் நிறுத்தி விடுவார். உங்களுடைய பலவீனங்களை அவர் நீக்கி விடுவார், உங்களை பலப்படுத்துவார், உங்களுடைய வியாதிகளை நீக்கி அவர் சுகமாக்குவார். ஏனென்றால் இயேசு 2000 ஆண்டுகளுக்கு முதல் இந்த உலகத்துல மனிதனாய் வந்து இந்த உலகத்துல வாழுகிற எல்லா மக்களுடைய பாவங்கள், சாபங்கள், வியாதிகள், துக்கங்களை அவர் தன் சரீரத்தில் ஏற்று சிலுவை மேல் அவர் சுமந்து தீர்த்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து பரலோகத்துக்கு போனார். போனவர் மீண்டும் வரப்போகிறார். இயேசுவை சந்திக்கும்படி நீங்க இயேசுவை சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொண்டு ஆயத்தப்படுங்கள். ஏன் இயேசு வியாதியை சுகமாக்குவார் என்றால், இயேசு உங்களோட வியாதியை தன் சரீரத்தில் ஏற்றுக்கொண்டதுனால நீங்க சுமக்க தேவையில்லை. இயேசு சிலுவையில பட்ட காயங்கள், அந்த தழும்புகளினால அந்த கரத்தை அவர் உங்களோட வியாதி மேல வைக்கும்போது அந்த வியாதி அப்படியே இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போய்விடும். அப்படிப்பட்ட ஒரு தெய்வீக சுகம் அளிக்கிற வல்லமை இயேசுவின் கரத்திலிருந்து வரும். அதனால் வியாதிக்கென்று நீங்க வைத்தியத்துக்கு செலவழிக்கிற பணங்களை எல்லாம் மிகுதியாய் மிஞ்ச பண்ண மிகுதியாய் அது மிஞ்சக்கூடியதாய் உங்களுக்கு இருக்கும். இயேசு உங்களுக்குள்ள வரும்போது அவர் நம்முடைய நோய்களை சுமந்து தீர்த்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு உங்களுடைய நோய்களை சுமந்தால் நீங்கள் சுமக்க தேவையில்லை. இயேசு எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்து விட்டார். நீங்களே சுமந்து கொண்டிருக்கிறீங்க. உங்களோட வீட்டிலையும் உங்களோட வீட்டுக்கு வெளியிலையும் உங்களுக்கு உண்டான எல்லாவற்றிலையும் இயேசுடைய ஆசீர்வாதம் வரப்போகிறது. அந்த ஆசீர்வதிக்கிற தேவனை நோக்கி பாருங்கள். அந்த ஆசீர்வதிக்கிற அவரை நோக்கி கூப்பிடுங்கள். அந்த இயேசு உங்களோட வாழ்க்கையில இருந்தா, உங்களோட உள்ளத்துக்குள்ள இருப்பாரானால் உங்களுடைய குடும்பத்துக்குள்ள உங்களோட வீட்டுக்குள்ள எல்லாவற்றிலும் ஆசீர்வாதம் வரும். இயேசு ஆசீர்வதிக்கும்படியாய் விரும்புகிற தெய்வம். அந்த தெய்வம் உங்களோட வாழ்க்கையில இல்லாததுல தான் நீங்க உழைத்த பணம் மிகுதியாய் மிஞ்ச முடியவில்லை, உங்களுடைய தேவைகளை சந்திக்க முடியவில்லை, நீங்க விரும்பின காரியங்களை செய்து கொள்ள முடியவில்லை, உங்களோட வாழ்க்கையை உயர்த்த முடியவில்லை, கட்ட முடியவில்லை, காரியங்களை செய்ய முடியவில்லை. காரணம் ஏனென்றால் இயேசு உங்களோட வாழ்க்கையில இல்லை. இயேசு உங்களோட வாழ்க்கையில இல்லாதனால உங்களோட வீட்டில் ஆசீர்வாதம் இல்லை, குடும்பத்தில் ஆசீர்வாதம் இல்லை, சமாதானம் இல்லை, நன்மைகள் இல்லை. எல்லா நன்மைகளும் தீமையாய் மாறி இருக்கிறது போல உங்களோட வாழ்க்கை காணப்படலாம். ஆதலால் அருமையானவர்களே, இன்றைய நாளில் உங்களுக்காய் தன் ஜீவனை கொடுத்து சிலுவையில மரித்து உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை அறிவிக்கிறோம். அவர் ஆசீர்வதிக்கிற தேவன் என்று அறிவிக்கிறோம். அவர் வீட்டிலேயும் வீட்டுக்கு வெளியிலேயும் உங்களுக்கு உண்டான எல்லாவற்றிலையும் தன்னுடைய ஆசீர்வாதத்தை வெளிப்படுத்துகிறவர். அப்படிப்பட்ட தேவனாகிய கர்த்தர் அவர். இந்த இயேசு உங்களோட வாழ்க்கையில இருந்தா இந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கும். அவர் உங்களோட வாழ்க்கையில இல்லாவிட்டால் இந்த ஆசீர்வாதத்தை உங்களால் காண முடியாத இருக்கும். ஆகவே நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். இந்த இயேசுவை உங்களோட உள்ளத்திலே சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொள்ள நீங்க விரும்புவீர்களானால் என்னோடு இணைந்து இந்த பிரார்த்தனையை சொல்லுங்கள். அதன் பிற்பாடு நான் உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காய் பிரார்த்தனை செய்வேன். அன்புள்ள பிதாவை, உம்முடைய குமாரன் இயேசுவை என் உள்ளத்திலே நான் இப்பொழுது சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்கிறேன். இயேசுவை எனக்குள்ளே வாரும், என் பாவங்களை மன்னியும் ஆண்டவரே. எனக்கும் என் குடும்பத்துக்கும் என் வீட்டிலும் என் வீட்டுக்கு வெளியிலும் எனக்கு உண்டான எல்லாவற்றிலும் இயேசுவை உம்முடைய ஆசீர்வாதம் வந்து தங்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எனக்கு நித்திய ஜீவனை தாரும், எனக்கு பாவ மன்னிப்பையும் மீட்பையும் ரட்சிப்பையும் தாரும். என் வீட்டை சுற்றிலும் ஆண்டவரே நீர் வேலியிட்டு காத்து கொள்ளும்படியாய் நான் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன் என்று சொல்லுங்கள். இதோ நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன் இப்பொழுது. அன்புள்ள தேவனே, ஆண்டவரே, அந்த எகிப்தியனுடைய வீட்டில் யோசேப்பின் நிமித்தம் ஆண்டவரே அவன் வீட்டையும் அவன் வீட்டுக்கு வெளியிலேயும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றிலையும் உம்முடைய ஆசீர்வாதத்தை வைத்தீரே. அப்படியா இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இயேசு இன்றைய நாளில் சொந்த தெய்வமாய் இரட்சகராய் பிரவேசித்திருக்கிறார். அப்படியான அந்த மக்களுக்காய் ஜெபிக்கிறேன். அவருடைய வாழ்க்கையில், அவங்களோட வீட்டில், அவங்களோட குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்குள்ளே, அவர்களுக்கு வெளியில இருக்கிற எல்லா காரியங்களிலையும் ஆண்டவரே, மிருக ஜீவங்களாய் இருந்தாலும், தோட்டங்களாய் இருந்தாலும், வியாபாரங்களாய் இருந்தாலும், என்னவாய் இருந்தாலும் அவர்களுக்கு உண்டான எல்லாவற்றிலையும் தேவனே இயேசுவின் நாமத்தினால முழுமையான ஆசீர்வாதம் உண்டாகும்படி ஜெபிக்கிறேன். வெளியரங்கமாய் தெரியும்படியாய் ஜெபிக்கிறேன். அந்த ஆசீர்வாதங்கள் அதை பெற்று அவர்கள் உம்மை துதிக்கத்தக்கதாய் ஆண்டவரே இவர்கள் ஒவ்வொருவரையும் நீங்க ரட்சித்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, உங்களோட வாழ்க்கையிலே ஆண்டவர் கூட வந்திருக்கிறதுனால உங்களுக்கு உண்டான எல்லாவற்றிலையும் இந்த நிமிஷம் முதல் அவருடைய ஆசீர்வாதம் வெளியரங்கமாகும். அதனால் அவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆமேன்.